வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் ஜிட்டாண்டஹள்ளி பக்கம் கிட்டம்பட்டி வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் 315 அடி, 270 அடியில் 1500 what BLDC motor install பண்ணியிருக்கோம். 4 பேனல் பைபேசியல், மாடி மேலனாலும் பைபேசியல் கேட்டிருந்தாங்க. 550 வாட்டு பேனசோனிக் ஆங்கர் தான். டெஸ்டிங் வாட்டில், ஏன்னா ஃபுல்லும் சுற்றியும் நெல் வயல் இருக்குது. இந்த நெல் வயல் எங்களுக்கு தண்ணி பாசறதுக்காக தான் கேட்டிருந்தாங்க. மோட்டார் எரெக்ஷன் பண்ணியாச்சு. காலையிலேயே ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். மோட்டார் போர்வெல் அந்த அளவு தான் இருக்குது. கீழே டெஸ்டிங் ஓட்ட இடம் இல்லை. சரி ஒர்க்கை முடிச்சலான்ட்டு ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிச்சாச்சு எல்லாம் கம்ப்ளீட்டாக. பேனல் மேலே லோட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு வோல்டேஜ் வருது, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டெலிவரி வந்து 1.25 போதுன்னுட்டாங்க. ஏன்னா ஒரு 60 அடியில் ஒரு சின்ன மட்டமும் அப்புறம் 250க்கு மேலே தான் ஒரு மட்டம் வந்திருக்கு. அதனால் 270 அடி, ஆனால் தண்ணி ஒரு 3-4 இன்ச்சு வரும் அப்படின்னாங்க. 1.5 போட்டுக்காங்கன்னு இல்லை 1.25 போதும் அப்படின்னாலும் 1.25 போட்டு கொடுத்தாச்சு. பக்கமே டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குது, இபி ஆப்ஷன் இருக்குது. ஆனால் இபி வாங்க முடியலன்னு சொல்லிட்டு சோலாருக்கு வந்திருக்காங்க. தண்ணி எப்படி வருதுன்னு ஃபிட் பண்ணிவிட்டு பார்ப்போம். பேனல் ஃபிட் பண்ணியாச்சு. ரெண்டு ரெண்டு பேனல் சீரியல் பண்ணி பேனல் பண்ணியாச்சு. டைம் 11:30 மணி. இப்போது லைன் கொடுத்துட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். மோட்டர் ஃபிட் பண்ணி தண்ணி விட்டாச்சு. 1 மணி டைமு. மோட்டாரை இறக்கி தண்ணி எடுத்து விட்டோம். தண்ணி கம்மியாக வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்ப்ளர் திரும்பி இருக்குது மோட்டாரில். இங்கேயே மோட்டார் பம்பை கழட்டி சர்வீஸ் பண்ணிட்டோம். இதெல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் தான். ரோபோட்டிக்ஸ்ன்றதுனால இந்த மாதிரி நம்ம இது ஒரு 7வது 8வது டைம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம் இந்த இஷ்யூ. லாஸ்ட் டைம் தீபாவளி அப்போ ஒரு போரில் ஈரோட்டில் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணோம். மோட்டார் இறக்கும் போதே நமக்கு சிம்டம்ஸ் காமிச்சிரும். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருது அப்படின்ட்டு. முன்ன டைம்லாம் பாதியிலே நிப்பாட்டிட்டு மோட்டார் மேலே ஏற்றிட்டு பம்பை க்ளீன் பண்ணிவிட்டு கழட்டிட்டு போட்டோம். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா சரி லைட்டாக தான் இருக்குது அப்படின்னு கெஸ் பண்ணோம். அதே மாதிரி தான் இருந்தது. அப்போ ஒரு 2 அடி தூரம் தான் தண்ணி அடிக்கும். இப்போ ஒரு 3 அடி 3 அடிக்கு தண்ணி நல்லா ஃபோர்ஸாக போய் அடிக்கும். 275வது அடியில் மோட்டர் இருக்குது. நல்ல ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்கு ஒரு 3 அடி தூரத்துக்கு. பேனல் மேலே ஃபிட் பண்ணியிருக்கோம் மாடி மேலே. இந்த ரூமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எம்சிபி மட்டும்தான் வச்சுருக்கோம். வேறு எதுவும் கிடையாது.
தண்ணி வாசனை வருதா பாரு. ஆயில்
பாக்ஸ் எதுவும் தேவையில்லைன்னுட்டாங்க உள்ளன்றதுனால. இதுக்கு வந்து இன்டர்னல் கண்ட்ரோலர் மோட்டருக்குள்ளேயே வந்துடும்.
ஆயில் வருதா?
வெளியே அந்த கண்ட்ரோலர் அப்படின்னு வராது.
அதெல்லாம் க்ளீன் பண்ணி தான் விட்டுருப்பாங்க.
இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம்.
க்ளீன் பண்ணாலும் ஓட ஓட வந்து மண் வரும், மண் வரும்.
எல்லாம் கம்ப்ளீட் செட்டப். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் மட்டும் இந்த ரேட் ஆமாங்க, கிடையாது. மோட்ரு, ஒயரு, பைப்பு, கயிறு, இந்த செட்டப், மேலே இருக்கிற extra metal bend, NRV, solar panel, angle, structure, labour, welding எல்லாம் கம்ப்ளீட்டாக தரையில் போட்டால் ஜல்லி, மணல், சிமெண்ட் மட்டும் கொடுத்தா போதும்.
ஏன்னா போர் ஓடந்தே ஓடந்து க்ளீன் பண்ணி தண்ணி திருப்பி வடிய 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 இருக்கிறது பூரா காரம் பூரா வந்து வரும்.
மேலே போட்டோம் அப்படின்னா எதுவுமே தேவையில்ல.
தண்ணி கலங்கல் வருது பாரு.
எல்லாம் கம்ப்ளீட் செட்டப் போட்டு ஃபிட் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துரும். நிறைய பேர் சோலாருக்கு மட்டும் இந்த அமௌண்ட் ஆம்பாங்க.
ஃபுல்லாக வரும் கலங்கல். தண்ணி க்ளீன் பண்ணால் ஓகே.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபுல் செட்டே தான். சில பேர் வந்து கஸ்டமர் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க சில மெட்டீரியல், அதுக்கு வந்து ரேட் கம்மி பண்ணுவோம், அதை விட்டுட்டு பில் பண்ணுவோம். இதில் வந்து எதுவுமே இது பண்ணல, எல்லாமே கம்ப்ளீட் செட்டப் ஃபுல்லாகவே நம்மளே போட்டு கொடுத்துருக்கோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். மண்ணு கலந்து வந்துக்கிட்டு இருக்கு தண்ணி. கலர் மாறுது, ரெட் கலருக்கு வருது தண்ணி.